எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கொங்குவேளாள கவுண்டர் இனத்திற்கு எந்த ஒரு இடத்தில் ஒரு இழுக்கு ஏற்பட்டாலும், அது சமூக வலைதளமோ இல்ல நேரடி களமோ, எந்த இடமாக இருந்தாலும் இந்த இனத்திற்காக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு அதிரடியான நபர்தான் இந்த kongu sankar அவர்கள். நீ அன்புனா அன்பு, அடினா அடி, உதைனா உதை, கருத்தியல்னா கருத்தியல். இவர்தான் அவருடைய தாரக மந்திரம். எந்த சூழலிலும் என்னுடைய அமைப்பு அரசியலில் பயணிக்காது, இந்த இனத்திற்கான முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே நான் சிந்திப்பேன். இந்த இனத்துக்கு ஒண்ணுனா நிச்சயமாக அது யாராக இருந்தாலும், இந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இல்லை பிறராக இருந்தாலும், நான் அவர்களை நோக்கி என்னுடைய கேள்விக்கணைகளை துளைத்தெடுப்பேன் என்பது இவருடைய கொள்கைகளுள் ஒன்று. யாருகிட்ட பேசினாலும் திரு கொங்கு சங்கரா ஐயோ வேண்டாம்பா அப்படிங்கிற ஒரு மனநிலை ஏற்படுத்தக்கூடிய அவருடைய சுபாவமே அப்படி. அப்படிப்பட்ட ஒரு நபர். ஆனால் ஒரு அருமையான இந்த இனத்தின் மீது காதல் கொள்ளக்கூடிய ஒரு அழகான ஒரு நபராகவே அவரை பார்க்கிறேன். அந்த அமைப்பை சார்ந்த கொங்கு தமிழர் எழுச்சி பேரவையை சார்ந்த நிர்வாகிகளும் அதன் அந்த அமைப்பின் தலைவரான திரு kongu sankar அவர்களும் ஐயா திரு கோவை செழியன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கக்கூடிய நிகழ்வை பின்வருமாறு இணைத்திருக்கிறோம்.